Welcome to RR's kitchen. இன்றைக்கி chapathi வச்சுட்டு மசால் kothu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நான் அதுக்கு 8 chapathi எடுத்திருக்கேன். கூட ஒரு குடமிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை குடமிளகா, சிவப்பு குடமிளகா, ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், ஒரு கை பட்டாணி வச்சுருக்கேன், 4 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ ஒரு கடாய் எடுத்து கடாய் சூடானோடனே 4 ஸ்பூன்
4 தக்காளி பழத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் சீரகத்தை போட்டு பொரிய விடுங்க. சீரகம் பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக 4 வந்து போட்டு நல்லா கிளறி கொடுங்க. வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே எடுத்து வச்சுருக்க 8 சப்பாத்தியும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா கிளறி கொடுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அதோட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு வதக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கி வந்தோடனே நறுக்கி வச்சுருக்க 4 தக்காளி பழத்தை போட்டு நல்லா தக்காளி பழம் நல்லா வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போடுங்க.
வதக்கி விடுங்க.
இதோட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடியும் போடுங்க. இதோட 2 ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுங்க. இதெல்லாம் கலந்ததுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க காய்கறியை எல்லாம் சேர்த்துருங்க. நான் குடமிளகா 2 கலர் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு கை பட்டாணியும் சேர்த்துருக்கேன். எல்லா காய்களையும் நல்லா கிளறி கொடுங்க. காய்கள் நல்லா வெங்காயத்தோடு நல்லா சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இந்த காய்கள்லாம் ஒன்று வேகிறதுக்கு வேண்டி ஒரு 3/4 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வைக்கிறேன்.
காய்கள் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும், ரொம்ப தண்ணி விட வேண்டாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் காய்களை வேக விடுங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நல்லா கிளறி கொடுங்க. காய்கள்லாம் நல்லா வெந்திருக்கும் நமக்கு. இப்போது நம்ம கிள்ளி வச்சுருக்க சப்பாத்தியை போட்டு நல்லா கிளறி கொடுங்க. கிள்ளி வச்சுருக்க சப்பாத்தியை போட்டு நல்லா மசால் படுற மாதிரி நல்லா கிளறி கொடுங்க. மசாலோட நல்லா சேர்ந்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணியை தெளிங்க. மசாலோட ஈரப்பதம் ஃபுல்லாக சப்பாத்தியில் உறிஞ்சு சப்பாத்தியும் சாஃப்டாகி மசாலோட நல்லா சேர்ந்து வரணும் நமக்கு. அதனால் கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து ஒரு தட்டை போட்டு மூடி வைங்க. ஒரு 3 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தட்டை எடுத்துடுங்க. இப்போ நல்லா கிளறி கொடுங்க உங்களுக்கு. இப்போ வந்து சப்பாத்தியோட நல்லா மசால் சேர்ந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு ஜஸ்ட்டு ஒரு டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்க்குறேன் நான். இதோட நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்க்குறேன். இதையெல்லாம் நல்லா கிளறி கொடுங்க. டொமேட்டோ சாஸு கொத்தமல்லி எல்லாமே சப்பாத்திலையும் மசாலையும் சேர்கிற மாதிரி நல்லா கிளறி கொடுங்க. அவ்வளோதான், நம்மளோட மசால் kothu ரெடி. யூஸ்வலாக இதை வந்து பரோட்டாவில் தான் செய்வாங்க. பட் நம்ம வந்து ஒரு சேஞ்சுக்கு சப்பாத்தியில் பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி, நல்லா ஃபீலிங் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.